Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. கார்த்திகை மாதம் என்றாலே நம் எல்லாருக்குமே ஞாபகம் வருவது வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது. அதிலும் மிக முக்கியமாக வெகு விமர்சையாக தீபாவளியை தொடர்ந்து அடுத்து நாம் நினைவுக்கு வருவது இந்த திருக்கார்த்திகை வழிபாடு தான். திருக்கார்த்திகைனாலே நம் வீடு முழுவதுமே அகல் விளக்குகளாக நாம் வழிபட்டு வீடே ரொம்ப ஜொலிக்க வைக்கிற நேரம்தான் அந்த திருக்கார்த்திகை திருநாள். இந்த திருக்கார்த்திகை திருநாள் 2024 எந்த தேதியில் வருது, என்ன கிழமையில வருது, அதை எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும், இத்தனை விளக்கு ஏற்றுவதால் என்னென்ன பலன்கள் இருக்குதா, எந்த திசையில் நாம் ஏற்ற வேண்டும், அதை பற்றிய பதிவு தான் இது. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. கார்த்திகை தீப திருநாளன்று நாம் இந்த திசையில் தீபம் ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கார்த்திகை திருநாளில் நீங்கள் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு பல நன்மைகளை தரும். துன்பம் என்ற இருளை நீக்கி மகிழ்ச்சி என்னும் தீபத்தை இந்த நாளில் நாம் ஏற்றுவது நம் வழக்கம். நீங்கள் நினைத்த செயல்கள் அனைத்துமே சிறப்பாக நடக்கிறதுக்கு தீப திருநாளான கார்த்திகை திருநாளன்று இந்த முறையில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை கார்த்திகை தீபம் மிகவும் முக்கியமான ஒரு பண்டிகை. கார்த்திகை நட்சத்திரம் நிலவும் போதும் கார்த்திகை அந்த மாதத்தில் அந்த பௌர்ணமி அன்று கார்த்திகை தீபம் கொண்டாடப்படும். வீடுகள்லையும் சரி கோயில்கள்லையுமே மாலை வேளையில் நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சி எனும் வெளிச்சத்தை கொடுக்கறதுக்காக தான் நம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் அனைவருமே இந்த கார்த்திகை திருநாளை நாம் வீடுகள்லையும் சரி கோயில்களிலுமே வெகு விமர்சையாக நாம் கொண்டாடி வருவோம். இப்போ பக்தர்கள் அன்றைய நாளில் சிவபெருமானையும் அவரது மகனான முருகப்பெருமானையும் வழிபாடு வருவது காலம் காலமாக தொடர்ந்து இருக்குது. இப்போ கார்த்திகை தீபம் திருநாளன்று எந்த தீபம் தேதி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற திருக்கார்த்திகை அது எந்த தேதினா டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கார்த்திகை தீபம் என்பது கார்த்திகை மாதம் அந்த பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரம் அந்த சேர்ந்த அந்த டைம்ல நான் சொல்றது. பிரகாசமான தீபங்களை ஏற்றி மகிழ்ச்சியாக கொண்டாடும் தருணம்தான் இந்த தீப திருநாள். இப்போ கார்த்திகை மாதத்தில் அந்த தேதி சொல்லிட்டேன், டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டுன்னு. இப்போ கார்த்திகை மாதத்தில் வருகின்ற அந்த கார்த்திகை அந்த நாட்களை விடவும் தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் நாள் தான் அந்த தீப திருநாள் சொல்லப்படுது. இப்போ புராணங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மனும் காத்தல் தொழிலை செய்யும் விஷ்ணுவும் நானே பெரியவன் அப்படின்னு ஒரு டைம் வாதாடினாங்க. பல வருடங்களாக சிவபெருமான் ஜோதி பிழம்பாக தோன்றி அடியையும் முடியையும் தேடும்போது தேடும்படி அது அசுரரை போல ஒழிச்சு சொல்றாரு. இப்ப இருவருமே வந்து அடிமுடி தேடி காண முடியாமல் சிவபெருமானுமே முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. அவர்கள் இருவரும் தாம் கண்ட ஜோதியை எல்லாரும் காணும்படி காட்டியருள வேண்டும் என்ற விண்ணப்பிக்கவே இந்த திருக்கார்த்திகை திருநாள் வந்து வருடந்தோறும் நாம் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றோம். கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது அந்த நாள்ல முருகனையும் ஒரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. திருக்கார்த்திகை தீபம்னாலே நம் எல்லாருக்குமே ஞாபகம் வருவது திருவண்ணாமலை தீபம் தாங்க. கார்த்திகை திருநாள் திருவண்ணாமலையில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். காலையில் பரணி தீபம் ஏற்றியவுடன் மாலையில வந்து மலையில் இத்தீபம் ஏற்றப்படும். இத்தீபம் சிவன் அக்னி பிழம்பாக நெருப்பு மலையாக நின்றார் என்ற ஐதீகப்படியே மலையில் தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தீபம் ஏற்றும் போது மலை வந்து 2668 அடி உயரம் கொண்டது. இந்த மலை மீது தீபம் ஏற்றுறதுக்கு செம்பு, இரும்பு, கொப்பரை போன்ற தயாரிக்கப்பட்டு அந்த கொப்பரையில் தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபம் ஏற்றுறதுக்கு வந்து 3000 கிலோவுக்கு மேற்பட்ட நெய்யும் தயார் செய்வாங்க. 1000 மீட்டர் கணக்கில் வந்து காட்டன் துணியும் வைத்து ஏற்றப்படுவது. தீப திருநாள் வந்து எந்த திசையில் நாம் அன்னைக்கு ஏற்றலாம்னா, வடக்கு திசைகள் ஏற்றும் பொழுது நமக்கு திருமண தடை அகலும். கிழக்கு திசை நோக்கி நாம் விளக்குகள் ஏற்றும் பொழுது கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். மேற்கு திசைகள் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனால நம்மிடம் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், கடன்கள் அனைத்துமே நீங்கும். எக்காரணம் கொண்டும் தெற்கு திசைகள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டாம். தீபம் ஏற்றும் போது எத்தனை எண்ணிக்கையில நாம் தீபம் ஏற்றணும்னு தெரியும். 27 என்ற எண்ணிக்கையில நிச்சயம் 27 என்ற கணக்கில் வந்து இரு தீபங்கள் நீங்கள் ஏற்ற வேண்டும். ஏன் அப்படின்னா 27 என்ற எண்ணிக்கை 27 நட்சத்திரங்களை குறிப்பதற்காக சொல்லப்படுது. வீட்டு வாசல்ல குத்து விளக்கு ஏற்றிட்டு 27 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்படி நீங்கள் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றதுனால நாம் நினைத்த செயல்கள் நல்லபடியாக நடக்கும். திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பேறு நிகழ்ச்சி, வீட்டில் என்றென்றைக்குமே செல்வங்கள் பெருகும். அன்றைய நாளில் நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால பொதுவாகவே கார்த்திகை மாதம்னாலே ஒரு சிறப்பான மாதம்தான். இந்த தீபங்கள் மாதம்னே சொல்லலாம். இறைவனை வழிபடக்கூடிய பல்வேறு வடிவங்களில் விளக்கேற்றி வழிபாட்டு முறையை நாம் வலியுறுத்தும் மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அது மட்டுமல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நீங்கள் எத்தனை நாள் ஏற்ற வேண்டும்? 3 நாட்கள் ஏற்ற வேண்டும். முதல் நாளில் வந்து ஏற்றக்கூடிய தீபத்தை வந்து பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது நாளாக தீபம் ஏற்றது வந்து சிவபெருமானையும் முருகனையும் நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். மூன்றாவது நாள் வந்து நாம் பெருமாளுக்காக ஏற்றப்படும் தீபம் தான். பெருமாள் கோயில்களில் பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான ஒரு முறைன்னே சொல்லலாம். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் முதல்ல எப்படி ஏற்றணும்னா, வீட்டு வாசல்ல நீங்கள் தீபம் ஏற்றிட்டு ஒரு அகல் விளக்க பூஜை அறையில் வைத்து ஏற்றினால மகாலட்சுமி தாயார் என்றென்றைக்கும் குடியிருப்பாங்க. நன்றி.